இன்றைக்கி ஒரு சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். கொத்தவரங்காய் நல்லா சிறுந்தாக கட் பண்ணி எடுத்து வச்சு ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே வேக வச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஜாரில் தேங்காய், மிளகாய், சீரகம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை தான் அந்த இதில் நம்ம சேர்த்த போகிறோம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கொத்தவரங்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு, நல்லா வெந்துட்டு இருக்குது. ஸோ வாணலில் கடுகு, உளுந்து, பருப்பு போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். கூட கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் வேக வச்சுருக்கிற கொத்தவரங்காயை சேர்த்துக்கலாங்க. கொத்தவரங்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஜாரில் கொஞ்சம் வேக வச்ச இது வறுத்த வேர்க்கடலையை போட்டு நல்லா அரைச்சி எடுத்து அந்த இதுவும் அந்த கொர கொரப்பாக சேர்த்து இது மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா சூப்பராக இருக்குங்க கொத்தவரங்காய் பொரியல். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.